நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இரண்டு நிஜ வாழ்க்கை சம்பவங்கள் இயேசுவும் சாத்தானும் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதை எனக்கு நிரூபித்தன. ஸ்ரீலங்காவில் கொழும்பு கொச்சிக்கடையில் உள்ள புனித அந்தோனியா தேவாலயத்தில் நடந்த குண்டுவெடிப்பு நம் மனதில் இன்றும் பசுமையாக இருக்கிறது. தாக்குதல் நடத்தியவர்கள் தேவாலயத்திற்குள் எப்படி நுழைந்தார்கள் என்பது நமக்கு நினைவில் இல்லை என்றாலும், மரண பொறியிலிருந்து தப்பித்து உயிரை விடாப்பிடியாக பிடித்துக் கொண்டிருந்தவர்களின் திகிலூட்டும் கதைகள் மிகவும் கவர்ந்திழுக்கின்றன. எனது கடைசி ஸ்ரீலங்கா கொழும்பு பயணத்தின் போது என் அண்ணா அவரது கடையில் வேலை செய்த பணிப்பெண் எப்படி குண்டுவெடிப்பில் இருந்து தப்பித்தாள் என்பதை பற்றிய ஒரு வினோதமான சம்பவத்தை கூறினார். அவள் ஒரு ரோமன் கத்தோலிக்க பெண்மணி. அன்று நடந்த ஆராதனையில் கலந்து கொண்ட அவள் நடு வரிசைகள் ஒன்றில் எங்கோ அமர்ந்திருந்தாளாம். குண்டு வெடித்த போது அவள் உடனடியாக வெளியேறி வேட்டையாடும் விலங்கால் துரத்தப்படும் பயந்த மானை போல் தனது வீட்டிற்குள் ஓடினாளாம். அவள் வீட்டுக்கு சென்று முகத்தை கழுவிய போது குண்டு வெடித்த இடத்தில் சிக்கிய மனிதர்களின் உடல்கள் சிதறி போனதால் வேறொருவரின் காது தனது காதில் தொங்கிக் கொண்டிருப்பதை கண்டாளாம். உடல் முழுவதும் துண்டு துண்டாக சிதிலடைந்து இறப்பது எவ்வளவு கொடுமையானது. என் அண்ணா இந்த கதையை சொன்னபோது என் கணவர் ஊழியத்திற்காக பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த தெஹிவளையில் உள்ள ஒரு தேவாலயத்தில் நடந்த ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வந்தது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளம் பெண் இருந்தாள். அவள் பெயர் கண்மணி. அந்த பெண் இந்து குடும்பத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் அவள் தெஹிவளையில் இருந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துவை தனது ஆண்டவராகவும் இரட்சகராகவும் மிகவும் வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டாள். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது பெற்றோரின் நலம் விசாரிக்க சென்ற போது அவள் எதிர்பாராத விதமாக ஒரு கண்ணி வெடியை மிதித்து வன்முறையான மரணத்தால் முற்றிலும் சிதிலடைந்து போனாள். அவளது இந்து பெற்றோர் அவளது உடலை எரித்த போது அவளது உடலின் ஒவ்வொரு பகுதியும் சாம்பலாக எரிந்து போயிற்று. அவளது இருதயம் மட்டும் எரியவில்லையாம். பெற்றோர் எவ்வளவோ முயன்றும் இறந்த பெண்ணின் இருதயம் துடித்து கொண்டே இருந்ததாம். என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த பெற்றோர் கண்மணியின் இருதயத்தை ஒரு பாலித்தீன் பையில் போட்டு தெஹிவளையில் உள்ள தேவாலயத்திற்கு கொண்டு சென்றனராம். பாதிரியாரிடம் இதயம் ஒப்படைக்கப்பட்டவுடன் துடிப்பது நின்று போனது.
கண்மணி தனது வாழ்க்கையில் ஒரே உண்மையான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் அது எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு கொண்டு வரும் வரை இருதயம் அமைதியை காண முடியவில்லை. ஒரு கேள்வியுடன் இன்று நான் முடிக்கிறேன். உங்கள் இருதயத்தை உங்கள் படைப்பாளரான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொடுத்து விட்டீர்களா? அவரில்தான் ஒருவர் நித்திய இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் காண முடியும். இன்று இந்த இரண்டு நிஜ வாழ்க்கை சம்பவங்களை பற்றி சிந்தியுங்கள். இயேசு கிறிஸ்துவும் உண்மையானவர், சாத்தானும் கண்டிப்பாக இருக்கிறான். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.